நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியோடு சேர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அதிமுக சேர்ந்தால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை தோற்கடிக்க முடியும் என்று 3 முறை மரியாதைக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்து, நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்க வேண்டும், தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த முதலமைச்சர் நீங்கள்தான், ஏதோ பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்தால் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்களே தனக்கு வராது, எனவே அந்த கூட்டணியை முறித்து கொண்டால் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்களை பெற்றுவிடலாம் என்று நம்பி நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு தோல்வியை தழுவக்கூடிய நிலைமை. பாரதிய ஜனதாவும் தோற்றது, அதிமுகவும் தோற்றது. இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியோடு மரியாதைக்குரிய எடப்பாடியாருடைய அதிமுக சேர்ந்திருக்கிறது. சார், விஜயை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்திலே விளங்கி கொண்டிருக்கிறது. அதை நாங்களும் உணர்ந்திருக்கிறோம். டாக்டர் கலைஞர் அவர்கள் 69 congress இரண்டாக பிரிந்ததற்கு பின்னால் இந்திரா காங்கிரஸோடு சேர்ந்துதான் அவர் அரசியல் பயணத்தை நடத்தினார். எந்த மாநில கட்சியாக இருந்தாலும் ஒரு தேசிய கட்சியோடு இணைந்துதான் அரசியல் நடத்தினால் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். விஜய் அவர்கள் பாரதிய ஜனதா தலைமையிலான அணியில் இணைந்தால் அது எதிர்காலத்திலே அவருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. சார், எத்தனை பேர் தான் பண்டாரம் பரதேசின்னு சொன்ன கலைஞர் பாஜகவோட 6வது மாதத்திலே போய் சேரலையா? ஜெயலலிதா எப்போ வெளியே வருவான்னு காத்திருந்து சேரலையா? கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லிட்டு இலங்கை தமிழர் படுகொலைக்கு பிறகு இனிமேல் காங்கிரஸோட உணவே இல்லைன்னு சொன்னார். இன்னை வரைக்கும் அந்த கூட்டணி நீடிச்சு தான் இருக்குது. அதை பற்றிலாம் மக்கள் கேட்டிருக்காங்களா? கலைஞரையோ இல்லை ஸ்டாலினையோ அல்லது ஜெயலலிதாவையோ கேள்வி கேட்டாங்களா? யாரும் கேட்கலையே. நாளைக்கே கூட விஜய் அவர்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பாஜகவுடனான கூட்டணியில் வந்தால் வரவேற்க தயாராக இருக்கிறோம். விஜயை பார்த்து யார் பயப்படுறாங்கன்னா திமுக தான் பயப்படுது. ஏன்னா திமுக வந்து திரையுலகத்தின் மூலமாக அரசியல் ஆட்சியை கைப்பற்றிய ஒரு கட்சி. கூட்டணி கட்சிகளுக்கே ஜனநாயகத்தில் இடமில்லை என்ற அளவுக்கு தான் சர்வாதிகார ஆட்சியை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்க. பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு திருமாவளவன் சொல்கிறாரு. ஆனால் ராம்தாஸ் அவர்கள் திமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபடுறாருன்னும் போது இந்த கூட்டணி என்னைக்கு வேண்டுமானாலும் கலகலத்து போகும்.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் மாநில congress கட்சியிலிருந்து மரியாதைக்குரிய ஐயா திரு Munavar Basha அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நலமாக இருக்கிறேன்.
இப்போ தமிழ் மாநில காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியை வந்து அறிவிச்சிட்டாங்க. உங்கள் கட்சி நிலைப்பாடு என்ன? ஏன்னா இப்போ திமுக மற்றும் அதிமுக மட்டும்தான் இருக்கிற ரெண்டே அணி, வேற யாருமே கிடையாதுன்னு சொல்றாரு டாக்டர் திருமாவளவன். உங்களுடைய கருத்து என்ன சார்?
தலைவர் ஜி.கே. வாசனை பொறுத்தவரை நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியோடு சேர வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியோடு அதிமுக சேர்ந்தால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியை தோற்கடிக்க முடியும் என்று 3 முறை மரியாதைக்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்து, நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்க வேண்டும், தமிழகத்தை பொறுத்தவரை அடுத்த முதலமைச்சர் நீங்கள்தான், உங்களை முன்னிறுத்தித்தான் நாம் தேர்தலை சந்திக்கப் போகிறோம், ஒருவேளை நீங்கள் இந்த அணிக்கு வந்தால் சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாருக்கு பதிலாக நீங்கள் அருகிலே பிரதமர் பக்கத்திலே உட்காரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும், குறைந்தது 25-லிருந்து 30 நாடாளுமன்ற தொகுதிகளை நாம் வெற்றி பெறலாம், மத்தியிலே ஒரு 5 அமைச்சர்களாவது தமிழகத்திலிருந்து வருவார்கள், அதன் மூலம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்ற செல்வாக்கை நம்மால் குறைக்க முடியும் என்று 3 முறை தேடி தேடி போய் சொல்லி அவருக்கு புரிய வைத்தார். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளாமல் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்தால் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்களே தனக்கு வராது, எனவே அந்த கூட்டணியை முறித்து கொண்டால் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்களை பெற்றுவிடலாம் என்று நம்பி நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு தோல்வியை தழுவக்கூடிய நிலைமை. பாரதிய ஜனதாவும் தோற்றது, அதிமுகவும் தோற்றது. அன்றைக்கு தலைவர் மூப்பனாருடைய மகன் ஜி.கே. வாசன் சொன்ன கருத்து இன்றைக்கு எடப்பாடியார் ஏற்றுக்கொண்டு பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறார். இதை தமிழ் மாநில congress வரவேற்கிறது.
உங்கள் கட்சி நிலைப்பாடு என்ன? நீங்களும் அந்த அலையன்ஸ் தான் இருக்கிறீங்களா, இல்ல நீங்க என்ன மாதிரி முடிவு எடுக்க போறீங்க?
நாங்கள் தான் சார், நாங்கள் என்டிஏவோட இருக்கோம் சார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறோம். இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியோடு மரியாதைக்குரிய எடப்பாடியாருடைய அதிமுக சேர்ந்திருக்கிறது. ஆக நாங்கள் இருக்கின்ற அணியோடு அவரும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தால் நாங்கள் ஒன்றாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அவசியம்.
இல்ல, விஜயினுடைய ஃபேக்டர் வந்து உங்களுடைய கூட்டணியை கொஞ்சம் கலகலக்க வச்சிருக்குது. ஏன்னா விஜய் வந்து உங்க கூட்டணியில சேர்ந்தா மட்டும்தான் அது மெகா கூட்டணியா கருதப்படும். அப்படின்னா இது ஒரு மெகா கூட்டணி இல்லைன்னு ஒரு பெர்செப்ஷன் இருக்கு. உங்க பார்வை என்ன? விஜய் வருகையால் உங்களுக்கு பாதிப்பு இருக்கா?
சார் விஜயை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், இளம் பெண்கள் எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவராக தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்திலே விளங்கி கொண்டிருக்கிறது. அதை நாங்களும் உணர்ந்திருக்கிறோம். ஆனால்
நீங்க ஒன்றும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல அவரை.
நாங்கள் அதை உணர்ந்திருக்கோம் சார், நாங்கள் மறுக்கலை. ஆனால் இதுவரைக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற மாநில கட்சிகள் ஏதாவது ஒரு தேசிய கட்சியோடு இணைந்துதான் அரசியலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் 69 congress இரண்டாக பிரிந்ததற்கு பின்னால் இந்திரா காங்கிரஸோடு சேர்ந்துதான் அவர் அரசியல் பயணத்தை நடத்தினார். 71 அன்னை இந்திரா காந்தி கொண்டு வந்த வங்கிகள் தேசியமயம், மன்னர் மானிய ஒழிப்பு இவைகளெல்லாம் வைத்துத்தான் 71 தேர்தலிலே காங்கிரசிற்கு ஒரு 10 நாடாளுமன்ற தொகுதிகளை கொடுத்துவிட்டு ஒரு சட்டமன்ற தொகுதியை கூட ஒடுக்காமல் அவர் ஆட்சிக்கு வந்தார். நாடாளுமன்றத்திலே மீண்டும் congress வெற்றி பெற்று இந்திரா காந்தி பிரதமரானார். அதை போல 72 கட்சி ஆரம்பித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காங்கிரஸோடு கைகோர்த்து தமிழ்நாட்டு அரசியலை தொடர்ந்து நடத்தினார். அந்த காலகட்டத்தில் கலைஞர் அவர்கள் மொரார்ஜி தேசாயினுடைய ஜனதாவோடு கைகோர்த்தார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், எந்த மாநில கட்சியாக இருந்தாலும் ஒரு தேசிய கட்சியோடு இணைந்துதான் அரசியல் நடத்தினால் எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கும். இன்றைக்கு congress கட்சியோடு திமுக கைகோர்த்திருக்கின்ற சூழ்நிலையில் விஜய் அவர்கள் பாரதிய ஜனதா தலைமையிலான அணியில் இணைந்தால் அது எதிர்காலத்திலே அவருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
இது எடப்பாடி தலைமையிலான அணியா, பிஜேபி தலைமையிலான அணியா? இது நீங்க சொல்றீங்களே பாஜக தலைமையிலான அணின்னு சொல்றீங்க,
எதுங்க சார்? எடப்பாடி பாஜக எல்லாரும் சேர்ந்த பிறகு அதுக்கு பேர் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சார். நீங்கள்
எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ
அப்படி தான் சார். இப்போது ஆல் இண்டியா லெவலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு என்ன பேர்?
இந்தியா
இந்தியா கூட்டணி. தமிழ்நாட்டுக்கு வந்தால் திமுக தலைமையிலான ஜனநாயக முற்போக்கு கூட்டணி. அது மாதிரி ஆல் இண்டியா லெவலில் என்டிஏ.
இல்ல. ஆனா என்னுடைய அடிப்படை கொள்கை எதிரி வந்து பாஜக தான் அறிவிச்சிட்டாரு திரு விஜய் அவர்கள். அவருடைய சேருவாருன்னு நினைக்கிறீங்க?
சார் எத்தனை பேர் தான் பண்டாரம் பரதேசின்னு சொன்ன கலைஞர் பாஜகவோட 6வது மாதத்துலேயே போய் சேரலையா? ஜெயலலிதா எப்போ வெளியே வருவான்னு காத்திருந்து சேரலையா? கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லிட்டு இலங்கை தமிழர் படுகொலைக்கு பிறகு இனிமேல் காங்கிரஸோட உணவே இல்லைன்னு சொன்னார். இன்னை வரைக்கும் அந்த கூட்டணி நீடிச்சு தான் இருக்குது. அதை பற்றிலாம் மக்கள் கேட்டிருக்காங்களா? கலைஞரையோ இல்லை ஸ்டாலினையோ அல்லது ஜெயலலிதாவையோ கேள்வி கேட்டாங்களா? யாரும் கேட்கலையே. அதனால் சொல்கிறத வந்து அரசியலை பொறுத்தவரை நிரந்தர நண்பர்களை நிரந்தர எதிரி இல்லை. நாளைக்கே கூட விஜய் அவர்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக பாஜகவுடனான கூட்டணியில் வந்தால் வரவேற்க தயாராக இருக்கிறோம்.
இல்ல வரணும்னு விரும்புறீங்களா, இல்ல வரமாட்டான்னு நினைக்கிறீங்களா?
வர வேண்டும்னு விரும்புகிறோம் சார். ஏன்னா அவருக்கு வந்து எதிர்காலம் இருக்குது சார். அவர் சின்ன வயசு சார், அவருக்கு ஏஜ் இன்னும் இருக்குது. அதனால் விஜயை பார்த்து யார் பயப்படுறாங்கன்னா திமுக தான் பயப்படுது. ஏன்னா திமுக வந்து திரையுலகத்தின் மூலமாக அரசியல் ஆட்சியை கைப்பற்றிய ஒரு கட்சி. அதான்
ஏன் திமுக பயப்படுதுன்னு நினைக்கிறீங்க? அவங்க ஸ்ட்ராங்கான அலையன்ஸ்ல இருக்கிறாங்க, நாங்க தான் வெற்றி கூட்டணின்னு சொல்றாங்க, ஏன் பயப்படணும் அவங்க?
ஸ்ட்ராங்கான சார், ஸ்ட்ராங்கான அலையன்ஸாக இருந்தால் டெய்லி திருமாவளவன் என்ன சார் பேசுகிறாரு? எத்தனை குற்றங்களை எத்தனை குறைகளை சொல்கிறாரு. இன்னைக்கு சண்முகம் சொல்லியிருக்காரு, வாசுகி சொல்லியிருக்காங்க. ஒரு காவல் அனுமதி கூட எதுக்கும் போராட்டத்துக்கோ பொதுக்கூட்டத்துக்கோ கூட அனுமதி தரல. மரியாதைக்குரிய திருமாவளவன் நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாரு, அனுமதி இல்லை. இப்படி எல்லாம், அதாவது கூட்டணி கட்சிகளுக்கே ஜனநாயகத்தில் இடமில்லை என்ற அளவுக்கு தான் சர்வாதிகார ஆட்சியை திமுக நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா அவங்க தான் ஆதரிக்கிறாங்க, இந்த ஆட்சி அவங்க தான் ஆதரிக்கிறாங்க.
அது எத்தனை நாளைக்கு இன்னும் தேர்தலுக்கு நாள் இருக்குல்ல.
தொடர்ந்து இந்த கூட்டணியில் நீடிப்பாங்களான்ற உத்தரவாதம் தான். பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு திருமாவளவன் சொல்கிறாரு. ஆனால் ராம்தாஸ் அவர்கள் திமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபடுறாருன்னும் போது இந்த கூட்டணி என்னைக்கு வேண்டுமானாலும் கலகலத்து போகும். அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது.
பலவிதமான கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க ஐயா, மிக்க நன்றி. நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.